அனைவருக்கும் வணக்கம். ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி நாம் கருத்து பரிமாற்றம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அதனுடைய முடிவு இப்படித்தான் இருக்கும் என்று நாமாகவே நினைத்துக் கொள்வோம். ஆனால் கடைசியில் எதிர்பாராத ஒரு முடிவை நாம் கேள்விப்படுவோம். அதுபோல மகாபாரதத்திலும் ஒரு நிகழ்வு. குருஷேத்திர போர் ஆரம்பித்து 13 நாட்கள் முடிந்துவிட்டன. அன்று 14ஆம் நாள். பஞ்சபாண்டவர்களின் ரதங்கள் போர்க்களத்திற்கு செல்ல தயார் நிலையில் இருந்தன. ஒவ்வொருவரும் அவரவர் ரதத்தில் ஏறும் முன்பு பாஞ்சாலி கணவர் ஐவருக்கும் வெற்றி திலகம் இட்டு வாழ்த்து கூறினாள். ஐவரும் தங்களது ரதத்தில் ஏறிக்கொண்டார்கள். பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனின் தேரில் ஆரோகணிக்க எத்தனித்தார். கண்ணா, சற்று பொறு, ரதத்தை செலுத்தாதே, எனக்கு உன்னிடம் ஒரு கேள்வி இருக்கிறது என்று கேட்டாள் பாஞ்சாலி. என்ன பாஞ்சாலி, கிளம்பும் வேளையில் என்ன கேள்வி கேட்கப் போகிறாய் என்று கேட்டார் கிருஷ்ணர். தினமும் போரில் பலர் மாண்டு போகிறார்கள். போரின் தன்மை இப்படித்தான் இருக்கும் என்பது தெரிந்தாலும் நமக்கு வேண்டியவர்கள், நம் பந்துக்கள் இறக்கும் பொழுது மனதுக்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது கண்ணா. எனக்கு சந்தேகம் என்னவென்றால் இன்றைய போரில் யார் மரிப்பார் என்பதுதான் என்னுடைய சந்தேகம் கண்ணா என்றாள் பாஞ்சாலி. இது தேவ ரகசியம், யாரிடமும் கூறுவதற்கு இல்லை என்று சொன்னார் கிருஷ்ணர். உனக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. யார் என்பதை நீ கூறிவிட்டால் என் மனம் சஞ்சலப்படாமல் இருக்கும் கண்ணா. அர்ஜுனா, பாஞ்சாலியின் அவசரத்தை பார்த்தாயா? எல்லாவற்றையும் அவளுக்கு முன்கூட்டியே அறிந்து கொள்வதில்தான் எத்தனை ஆர்வம் பாரேன். சரி, இவ்வளவு தூரம் நீ கேட்பதால் ஒரு குறிப்பு மட்டும் தருகிறேன் பாஞ்சாலி. அதாவது எல்லோராலும் விரும்பப்படும் ஒரு உத்தமன் இன்றைய போரில் மரிப்பான் என்று சொன்னார் கிருஷ்ணர். கண்ணன் இவ்வாறு கூறியதும் அனைவரது கண்களும் யுதிஷ்டிரரை நோக்கி பாய்ந்தன. யுதிஷ்டிரர் எல்லோராலும் விரும்பப்படுபவர், மிகவும் உத்தமர். அவர் இன்றைய போரில் இறந்து விடுவாரோ என்கிற பயம் எல்லோர் மனதிலும் இருந்தது. இதை கேட்டவுடன் கண்ணா, என்ன கூறுகிறாய் நீ என்று அர்ஜுனன் குரல் எழுப்பினான். பாஞ்சாலியின் சந்தேகத்தை போக்கிவிட்டேன் பார்த்தா. சரி சரி, வாருங்கள், நேரமாகிறது, போர்க்களத்திற்கு செல்வோம் என்றான் கிருஷ்ணர். பாஞ்சாலியின் மனம் மிகவும் சஞ்சலம் அடைந்தது. மிகவும் உத்தமர் என்றால் தருமரை தவிர வேறு யார் இருக்க முடியும்? எல்லோருக்கும் மிகவும் பிரியமானவர் என்றால் என் கணவர் தருமரை தவிர வேறு யார் இருக்க முடியும்? இன்றைய போரில் அவர் இறந்து விடுவாரோ ஐவராக சென்றவர்கள் ஐவராக திரும்பி வருவார்களா அல்லது நால்வர் மட்டுமே வருவார்களா? இப்படி பல கேள்விகள் கணைகள் பாஞ்சாலியின் மனதிற்குள் எழுந்தன. போர்க்களத்தில் மும்முரமாக போர் நடந்து கொண்டிருந்தது. பீமனுக்கு எதிரில் விகர்ணன் நேருக்கு நேர் மோதுவதற்காக வந்து நின்றான். விகர்ணா, நீ விலகிப்போ, என் முன் வராதே. உன்னை தாக்குவதற்காக நான் இங்கு வரவில்லை. உனது சகோதரர்கள் துரியோதனனையும் துச்சாதனனையும் அழிப்பதற்காகவே வந்தேன் என்றான் பீமன். ஏன் என்னை கண்டால் உனக்கு பயமா? என்னுடன் போரிட்ட பின் அவர்களை சந்திக்கலாம் பீமா என்றான் விகர்ணன். உன்னிடம் பயமா? அதுவும் எனக்கா? உன்னை மிகவும் பிடிக்குமாதலால் உன்னை தாக்க மனம் வரவில்லை. அன்று பாஞ்சாலியை துச்சாதனன் துயிலிருத்த போது அந்த சபையிலே நீ ஒருவன் மட்டுமே துரியோதனனிடம் சிறிதும் பயம் இல்லாமல் அவன் தவறை சுட்டி காட்டினாய். அதை நான் என்றும் மறக்க மாட்டேன் விகர்ணா. தர்மம் அறிந்தவனான நீ ஏன் எங்களுடன் சேரக்கூடாது? நாம் அறுவராய் இருக்கலாம். உனக்கும் அரசாள ராஜ்யம் ஒதுக்கப்படும் என்றான் பீமன். பீமா, தர்மம் தெரிந்தவன் என்று என்னை கூறுகிறாய். நான் என் கூட பிறந்தவனை விட்டுவிட்டு உன்னுடன் வந்து சேர்வது தர்மம் அல்ல. அது ஏன் உனக்கு புரியவில்லை? என்னுடன் போரிட பயந்து உன் கோழைத்தனத்தை வெளிப்படுத்த முடியாமல் ஏதோ சாக்கு போக்குகளை சொல்கிறாய் என்றுதான் தோன்றுகிறது என்று விகர்ணன் கூறியவுடன் ஆத்திரமடைந்த பீமன் தனது கதாயுதத்தால் விகர்ணனை ஓங்கி தாக்கினான். அந்த க்ஷணமே மாண்டு விழுந்தான் விகர்ணன். அன்றைய மாலை கதிரவன் மலை வாயிலில் விழுந்தவுடன் சங்கொலி எழுப்ப அன்றைய போர் நிறைவு பெற்றதாய் அவரவர் தங்களுடைய இடங்களுக்கு சென்று சேர்ந்தார்கள். பாஞ்சாலி வாயிலிலேயே காத்திருந்தாள். ஐவரும் திரும்பி வருவதை கண்டாள். யுதிஷ்டிரர் வருவதை கண்டவுடன் சந்தோஷம் இருந்தாலும் மனதிற்குள் யார் இன்று மரித்திருப்பார்கள் என்ற சந்தேகம் அவளை ஆட்டி படைத்தது. கண்ணா, இன்று போரில் இறந்தது யார் என்று கேட்டாள் பாஞ்சாலி. இன்று போரில் இறந்தவன் விகர்ணன். அவன் எல்லோரையும் விட நல்லவன், உத்தமன் என்றான் கண்ணன். என் கணவர் தர்மரை விட நல்லவர்கள் கூட இருக்கிறார்களா கண்ணா என்று கேட்டாள் பாஞ்சாலி. இதில் என்ன சந்தேகம் பாஞ்சாலி? தர்மனை விட நல்லவன் தான் விகர்ணன். ஏனென்றால் தர்மம் தவறாமல் தனது சகோதரனுக்காக மகுடத்தை கூட துச்சமாக மதித்தவன். நல்லவர்களுக்கு இடையே நல்லவனாக வாழ்வது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. கெட்டவர்களுக்கு இடையில் நல்லவனாக வாழ்வதுதான் மிக கடினம். அப்படி வாழ்பவன் தான் உத்தமன். அந்த வகையில் 99 கெட்டவர்களுக்கு நடுவில் ஒரு நல்லவனாகவே உயிர் உள்ளவரை வாழ்ந்தவன் தான் விகர்ணன். எனவே அவன்தான் மிகவும் உத்தமன் என்று கிருஷ்ணர் கூறியதும் அனைவரும் மனதில் விகர்ணனை நினைத்து இரு கரம் கூப்பி நமஸ்கரித்துக் கொண்டார்கள்.